ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. ஹிமகுந்த மிருணாலாபம் தைத்யானாம் பரமம் குரும் சர்வசாஸ்திர பிரவக்தாரம் பார்கவம் பிரணமாம்யகம். எனதருமை maars media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். பார்வதி பரமேஸ்வராலையும் நவகிரகங்கள் நல்லாசியோடு இந்த பதிவை ஆரம்பிக்கிறோம். இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் இந்த காணொலியில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுக்கிர பகவானின் வக்ர பெயர்ச்சி. சுக்கிர பகவான் பொழுதுபோக்குக்காரகன், சந்தோஷக்காரகன், கலத்திரக்காரகன், அற்புதமான ஒரு கிரகம். இந்த உலகம் வந்து சந்தோஷமா இருக்கிறதுக்கு காரணமே இந்த சுக்கிர பகவான் தான். ஏன்னா எல்லா ஜீவராசிகளுக்கும் ஒரு சந்தோஷம் கிடைக்கணும் அப்படின்னா சுக்கிர பகவானோட அருள் கண்டிப்பா இருக்கணும். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதினேழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் மீன ராசியில, இப்போ ஆக்சுவலாக மீன ராசியில அவர் உச்சம். அந்த உச்சமடைந்த கிரகம் வக்ரம் அடைகிறது. வக்ரம் அப்படின்னாலே உங்களுக்கு தெரியும், பின்னோக்கி இழுக்கப்படக்கூடிய ஒரு இது. அதே மாதிரி சூரிய பகவான் அந்த ஒரு ஒளியை இழுக்கிறதுனாலே தான் அந்த வக்ரம் நடக்கிறது. எல்லா கிரகத்துக்கும் வக்ரம் இருக்கும், ராகு கேதுக்கு மட்டும் வக்ரம் கிடையாது. அந்த வகையில இந்த உச்சமடைந்த சுக்கிர பகவான் வக்ரகதியில மீன ராசியில சஞ்சாரம் பண்றாரு. இந்த சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா காலபுருஷ தத்துவத்தின்படி இரண்டாம் வீட்டு அதிபதி, ஏழாம் வீட்டு அதிபதி, ரிஷபத்துக்கும் துலாத்துக்கும் அதிபதி. கரெக்டாக அந்த கிரகத்தை வருது பாருங்க. அந்த காலபுருஷ தத்துவம் எப்படி கரெக்டாக இருக்கு பாருங்க. என்னன்னா ரெண்டாம் இடம்ங்கிறது தனவாக்கு குடும்பஸ்தானம், ஏழாம் இடம்ங்கிறது வாழ்க்கை துணை ஸ்தானம், நண்பர்கள் ஸ்தானம். அது ரெண்டுத்துக்கும் பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் தான் அதிபதி. ஏன் அப்படின்னா சந்தோஷம். எப்பவுமே குடும்பம் குடும்பம் சந்தோஷமா இருந்தால் நம்மளும் சந்தோஷமா இருப்போம். குடும்பத்துக்காக தான் எல்லாருமே உழைக்கிறோம். நம்மளோட குழந்தை குட்டிகள், நம்மளோட வாழ்க்கை துணை இவெல்லாம் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக தான் நம்ம உழைக்கிறோம். இந்த சந்தோஷம். அதேமாரி நண்பர்கள், ஒரு நல்ல நண்பர்கள் கிடைச்சிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, அவனுக்கு லைஃபே சூப்பர், அருமையான ஒரு லைஃப். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் இந்த இரண்டு ஏழுக்குடைய அதிபதி, அதாவது காலபுருஷ தத்துவத்தின்படி ரிஷபத்துக்கும் துலாத்துக்கும் அதிபதியான சுக்கிர பகவான் மீனராசியில் உச்சமடைந்தவர் இப்பொழுது வக்ரகதியில சஞ்சாரம் பண்ண போறார். இந்த சஞ்சாரம் பண்றதுனால எந்தெந்த ராசிகளுக்கு என்னென்ன பலாபலன்கள் கிடைக்க போறதுங்கிறத பத்தி நம்ம இப்ப பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து இனிய நெஞ்சங்களுக்கும் எங்களோட ஆசீர்வாதங்கள், வாழ்த்துக்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலையா, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாங்கள் போடுற பதிவுகள் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து சேரும். ஆக இந்த சுக்கிர பகவான் மீனராசியில் உச்சமடைந்தவர் வக்கரகதியில பயணம் செய்ய போகக்கூடிய இந்த நாட்கள் எப்படிப்பட்ட நாட்கள் ஒவ்வொரு ராசிக்கும் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ பார்ப்போம். இப்போ பதிவுக்கு போகலாமா?
எனதருமை தனுசு ராசி அன்பர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சுக்கிர பகவானின் வக்ர பெயர்ச்சி. இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு பகைருண ரோகாதிபதி, லாபாதிபதி, ஆறாம் வீட்டு அதிபதி, பதினோராம் வீட்டு அதிபதி. இந்த சுக்கிர பகவான் இப்போ எங்கே இருக்காருன்னா சுகஸ்தானமாகிய நாலாம் இடத்துல இருக்கார். ராகுவோட சேர்ந்துட்டு பரவாயில்லை. ஏன்னா லா நாலாம் இடம் அப்படிங்கும்போது ஆட்டோமேட்டிக்காக பத்தாம் இடத்துல கேது இருப்பார். கேது அதாவது பத்தாம் இடத்துல ஒரு பாவி இருந்தால் ரொம்ப விசேஷம். பத்தாம் இடத்துல கேது இருக்கிறது உங்களுக்கு ஒரு ஞானத்தை கொடுத்துட்டே இருப்பார். குடும்பத்திலையும் சரி, தொழில் வியாபாரத்துலையும் சரி, உத்தியோகத்துலையும் சரி, நண்பர்கள் விஷயத்துலையும் சரி, அக்கம் பக்கத்தில் இருக்கிறது எல்லா விஷயத்துலையுமே, குழந்தைகள் மூலம் எல்லா விஷயத்துலையும் ஒரு பாடம் கிடைக்கும் உங்களுக்கு. அதை வச்சுட்டே நீங்கள் ஒரு தெளிவாக இருப்பீங்க. அந்த வகையில் இந்த சுகஸ்தானத்தை உச்சமடைந்து உட்கார்ந்துட்டு இருக்கிற சுக்கிர பகவான் சில நன்மைகளை கொடுக்கிறார், இல்லைன்னு சொல்ல முடியாது. ஒரு பொன் பொருள், ஆடை ஆபரண சேர்க்கை, மனசுல ஒரு சந்தோஷம், இதெல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக இருந்திருக்கு. ஒன்றும் பண்ண அந்த அளவில் அவர் வந்து வக்ர கடிதை அடைகிறார். வக்ரம் அப்படின்னாலே என்னன்னா பலம் அவ்வளவு இருக்காது. எப்போவுமே ஒருத்தன் முன்னாடி போயிட்டு இருக்கான், அவனை பிடிச்சி சரியாக பிடிச்சின்னு பின்னாடி எழுங்க, அவனுக்கு பலம் இருக்குமா? இருக்காது. அந்த மாதிரி தான் சூரியனோட பவரில் அவர் அப்படியே இந்த பக்கம் வராருங்கிற போது கொஞ்சம் பவர் கம்மியாகும். ஆனாலும் பார்வை பார்வை தான். வக்ரம் அடைஞ்சாலும் அஸ் அஸ்தமனம் ஆனால் தான் பார்வை கிடையாது, மற்றபடி எல்லாத்துலேயும் பார்வை உண்டு. சரியா? அந்த சுகஸ்தானத்தில் வக்ரகதி அடையிறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட பகைருண ரோகாதிபதி, லாபாதிபதி. பகைருண ரோகாதிபதி வக்ரம் அடையிறது நல்லது. உத்தியோகத்தில் நீங்கள் தான் என்ன டென்ஷன் இருந்தாலும் அடி தூள் கிளப்பி போயிட்டே இருப்பீங்க. அதேமாரி கடனை எப்படி அடைக்கலாம், ஏன்னா தனுசு ராசி அன்பர்கள் எப்போவுமே கடன்கள் விஷயத்தில் ரொம்ப கவலைப்படுவீங்க. கொஞ்சம் அதிகமாயிட்டாலே நைட்டெல்லாம் தூக்கம் இருக்காது. அதை எப்படி அடைக்கணுங்கிற ஒரு டென்ஷன்லேயே இருப்பீங்க, பயம். ஏன்னா உங்களை வந்து யாருமே எதுவும் சொல்லிடக்கூடாதுங்கிற ஒரு எண்ணம், யாரும் ஒரு அசிங்கமாக பேசிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணம். கண்டிப்பாக அந்த ப்ளஸ் பாயிண்ட்டு தான் உங்களை உயஸ் வசத்திக்கிட்டு இருக்கு. ஒரு உயர்வான வாழ்க்கையை உங்களுக்கு கொடுத்துட்ருக்கு. கிடைக்கல அப்படின்னா அது வந்து ஜாதகத்தில் என்ன ப்ராப்ளம்னு பார்க்கணும். ரைட். இப்போ இந்த பகைருண ரோகாதிபதி வக்கரம் அடைகிறதுனால உங்களுக்கு என்ன பலன்கள் அப்படின்னா உத்தியோகத்தில் ஒரு முன்னேற்றம் கிடைக்கும், தொழில் வியாபாரத்தில் ஒரு முன்னேற்றம், இதெல்லாம் கிடைக்கும். அதுமாதிரி கடன் சுமை கொஞ்சம் குறையும், ஒரு வருமானம் வரும். அந்த வருமானத்தை வச்சுட்டு நீங்கள் கடன் அடைப்பீங்க. அதேமாரி ரோகம், உடல் ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்கும், வியாதிகள் கொஞ்சம் குறையும், மருத்துவ செலவுகள் குறையும். ஆனால் லாபாதிபதி வக்கரம் அடைகிறார் அப்படிங்கும்போது அந்த இடத்துல நீங்கள் என்ன பண்ணணும், லாபத்தை எப்படி மேம்படுத்துவது அப்படிங்கிறத நீங்கள் யோசிக்கணும். லாபத்தை எப்படி மேம்படுத்துவது, தொழில் வியாபாரத்தில் எப்படி பண்ணணும், அதை திங்க் பண்ணுங்க. அதே மாதிரி ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணுமா, பண்ணி அதை எப்படி பூஸ்டப் பண்ணணுங்கிறத பாருங்கள். அதுபோல் உத்தியோகத்தில் நீங்கள் என்ன வேலையில் இருந்தாலும் அந்த உத்தியோகத்தை சிறப்பாக செய்யுங்க.
புரியுதா? அதாவது உங்களோட ஜாபை லவ் பண்ணுங்க. எப்படி பண்ணணும், என்ன பண்ணணும், இது அப்படியே இன்ட்ரெஸ்ட்டாக எடுத்து பண்ணுங்க. கண்டிப்பாக ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். இப்போ இந்த குரு சுக்கிர பரிவர்த்தனை யோகமும் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். ஏன் அப்படின்னா அந்த குரு பகவான் பார்த்தீங்கன்னா பகிர்வன ரோகஸ்தானமாகி ஆறாம் இடத்துல ரிஷபராசியில சுக்கிர பகவானோட இடத்துல அவர் இருக்கார். அதே சமயம் சுகஸ்தானமாகிய நாலாம் இடத்துல மீன ராசியில குரு பகவானோட இடத்துல சுக்கிர பகவான் உட்கார்ந்துட்டு இருக்கார். ஸோ குரு சுக்கிர யோகம் உங்களுக்கு உண்டாகும். எப்படின்னா உங்களுக்கு இந்த உத்தியோகத்தில் ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும், ஒரு பொன்பொருள் ஆடை ஆபரண சேர்க்கையை இந்த குரு பகவான் கொடுப்பார். இப்படி மாறி மாறி உங்களுக்கு குரு சுக்கிர பரிவர்த்தனை யோகம் அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக கொடுக்கும். ஆனால் இந்த ஏழாம் பார்வையை உங்களோட ஜீவனஸ்தானத்தை பார்க்குறார். ஏற்கனவே குரு பகவானும் ஐந்தாம் பார்வையாக பார்த்துட்டு இருக்கார், இந்த சுக்கிர பகவானும் ஏழாம் பார்வையாக பார்க்கறதுனால உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும் ஜீவனத்தில், உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில். ஸோ மனசில் எவ்வளோ ஆயிரம் கஷ்டங்கள் இருந்தாலும் உத்தியோகத்தில் நீங்கள் வந்து உங்களோட கவனத்தை சிதற விட மாட்டீங்க. அதெல்லாம் உங்களுக்கு பெரிய ப்ளஸ் பாயிண்ட், நல்லபடியான ஒரு முன்னேற்றம். பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை நீங்கள் ஒன்றும் பண்ண வேண்டாம். ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியை நமக வீட்லேயே சொல்லுங்க, எங்கேயும் நீங்கள் போக வேண்டாம். வீட்லேயே காலையில் எழுந்தோடனே ஸ்நானம் முடித்து நேராக சுவாமி கிட்ட வந்துட்டு விளக்கேற்றிட்டு ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியை நமக நூற்றி எட்டு தடவை சொல்லுங்க. அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஆக இந்த சின்ன பரிகாரம் பண்ணீங்கனாலே பகிருண ரோகாதிபதியும் லாபாதிபதியுமான சுக்கிர பகவான் மீனராசியில் உச்சமடைந்து, அதாவது சுகஸ்தானத்தில் உச்சமடைந்த கிரகம் வக்ரமடைந்தாலும் அற்புதமான ஒரு முன்னேற்றமான பலன்களை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.